பணத்திற்கு பஞ்சமே வரக்கூடாதா? உடனே இந்த செடியை வீட்டில் நட்டு வைங்க. பழங்காலத்துல இருந்தே சில மரங்கள் மற்றும் தாவரங்கள் நம்மளுடைய கலாச்சாரத்துல ஜோதிடத்தோடு தொடர்பு படுத்தப்பட்டிருக்கு. இது பல வகையில நம்மளுடைய சூழ்நிலைகளிலிருந்து ஒருத்தவங்களை காக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வீட்டில் நிதி நிலையில ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்க உடனே இந்த மரத்தை வீட்டில் நட்டு வைக்கலாம். இது பத்தி விரிவா பார்க்கலாம். துளசி செடி. இந்த மரத்தை பொறுத்த அளவுக்கும் துளசி செடி வாழ்க்கையில பல வகைகளை நன்மைகளை அள்ளி கொடுக்கும். வீட்டுல துளசி இருந்ததுன்னா அதிர்ஷ்டம் பெருகும், பண பிரச்சனை குறையும், குடும்பத்தில இருந்த பிரச்சனைகள் குறையும். ஷமி மரம். வீட்டுடைய தெற்கு திசையில இந்த செடியை நட்டு வைக்கிறதன் மூலமா வீட்டுல நிதி நிலைமை நல்லா இருக்கும். சிவபெருமானுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமா கிடைக்கும். வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். சிலந்தி செடி. வீட்டுல சிலந்தி செடி வச்சிருக்கிறது வீட்டையும் வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய சுற்றுப்புறத்தையும் ஆரோக்கியமா வச்சிருக்கும். பணியிடத்துல இருந்த பிரச்சனைகள் குறையும், வாழ்க்கையை நல்ல திசையில் செல்லும் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் குறையும். ஜேட் செடி. வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாட்டை இந்த செடி முற்றிலுமா நீக்குது. இதை பிரதான வாசல்ல வைக்கணும். இதன் மூலமா குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும், நிதி சிக்கல் குறையும், குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பாசம் அதிகரிக்கும். மணி பிளான்ட். மணி பிளான்ட் அப்படின்றது பண பிரச்சனையை தடுக்கும். இந்த செடி வீட்டில் வளர வளர செல்வமும் அதிகரிக்கும். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செடி ஆடம்பர வாழ்க்கையுடைய அதிபதியான சுக்கிரனோடு தொடர்பு கொண்டது. ஸோ நிதி பிரச்சனையை தடுக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.